பாக்கித்தம்மா.
வாடிங்க.
பாக்கித்தம்மா.
ஏன் இப்படி மூச்சு வாங்குற?
அப்படியே டான்ஸ் ஆடிட்டே வந்தனுங்களா உங்களை பார்க்கலாம்.
வேகமா பேசுன்னு சொல்லிருக்கனா இல்லையா அவங்ககிட்ட?
டான்ஸ் ஆடிட்டே வந்தனுங்களா பார்க்கறக்கு
ஆ.
மூச்சு வாங்குதுங்க.
நம்மளால நடக்கவே கூலி கேட்கிறோம். நம்ம ஆடிக்கிட்டு வேற வராட்டி யார் அடிச்சா?
சரி, இந்த விஷயத்தை கேளுங்க பாக்கித்தம்மா.
என்ன?
அந்த முள்ளெல்லாம் வெட்டி போடுறாங்க பாக்கித்தம்மா, என்னன்னு கேளுங்க பாக்கித்தம்மா.
எந்த முள்ளு வெட்டுறாங்க?
அங்க அந்த முள்ளெல்லாம் பாருங்க.
சாத்திரமே முள்ளு வெட்டுறது அங்க. களையம் களையம் முள்ளு வெட்டுறது அங்க வெட்டிட்டு இருக்கிறாங்க.
அங்க பாருங்க, அந்த முள்ளெல்லாம் வெட்டி போடுறாங்க. அது என்னன்னு கேளுங்க.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற? நான் போய் கேட்கறேன்.
நீங்க கேளுங்க.
தோட்டத்துக்காரங்க. அடியே தோட்டத்துக்காரங்க வா அந்த பக்கம். தோட்டத்துக்காரங்க அவங்க ரொம்ப நாளா முள்ளு முளைச்சு போச்சு அந்த இடம் எல்லாம். அதனால அது வேணாம்னு சொல்லிட்டு அது உழுது போட்டு இந்த மாதிரி வெள்ளாமை சாவடி பண்ணுங்கிறதுக்கோசரம் அவங்க வந்து முள்ளெல்லாம் வெட்டிட்டு இருக்கிறாங்க. அதை போய் நான் வெட்ட வேணாம்னு சொன்னா
அது எப்படிங்கம்மா, நாங்க காலையிலயும் சாயங்காலம் அங்கதான் உட்காந்து பேசுவோம்.
காலையில சாயந்தரமா அங்க பேசுவியா?
ம்.
ஏன்டி இத்த தண்டி வீடு கிடக்குது, மொட்டை மாடி கிடக்குது, இப்படி கிடக்குது, இதை விட்டு அங்க எதுக்கு பேச போற?
இங்க உட்காந்து பேசுறது வேற, அங்க வகுத்து வலிச்சா உட்காந்து பேசுறது வேறங்களையா?
ஆ
அதுக்கு தான் சொன்னேன். நீங்க அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க.
எப்படி கதையை கேட்டுக்குங்க. நெல் போட்டு விளையாடலாம்னு சொல்லிட்டு அந்த முள்ளெல்லாம் வெட்டி விட்டு அந்த தோட்டத்தை சீர் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க முள்ளை. இவங்க காலையில வயிற்ற வலிச்சா சாயந்தரம் வழுத்த வச்சா உட்காந்து பேசுற இடமாமா பாத்ரூம் போறதுக்கு.
நீங்க தான் சொல்லணும் அங்க வெட்ட வேண்டான்னு.
என்னன்னு சீவையிலே போடுவாங்க.
அப்படி சொல்லாதீங்க.
ஒன்னே சொல்ல மாட்டாங்க. என்ன போய் வெட்டாதீங்கன்னு சொன்னா என்னை
நீங்க இதெல்லாம் கேக்குறவங்க இல்லையா? நீங்க தான் எங்களுக்கு, நீங்களாவது எங்களுக்காண்டி ஒரு ஹெல்ப் பண்ணுங்க பாக்கித்தம்மா.
எதை எதை கேட்பாங்களோ அதை கேட்பாங்க. நீ என்ன என்ன என்னன்னு ஏன்டி அவங்க தோட்டத்துல முள்ளை வெட்டுறாங்க, நான் போய் எப்படி வெட்ட வேணாம்னு சொல்லுவேன்?
வெட்ட வேண்டாம். என்ன இப்படி எல்லாம் நீங்க சொல்லலாமா? ஏங்க பாக்கித்தம்மா, உங்கள்கிட்ட தான் நாங்க எதுனாலும் வரோம். சொல்லுங்க பாக்கலாம்.
உங்களால முடியாதுன்னு என்கிட்ட நீங்க வரல, என்னைய இழுத்து தெருவுல வேடிக்கை பார்க்கலாம்னு தான் வாரீங்க.
அப்படி இல்லைங்க, அப்படி நீங்க சொல்லக்கூடாது.
நான் வேற எப்படிங்க? ஐயோ அம்மா, அந்த முள்ளை வெட்டி கொண்டு போய் அவங்க எடைக்கு போட்டு வியாபாரம் பண்ணிடுவாங்க.
சரிங்க.
இனிமே அந்த முள்ளை வேரோட புடுங்கிட்டு உழுது விட்டு நல்லா பார்த்துட்டு ஒரு வெள்ளாமை போட்டு அப்புறம் அப்புறம்
இப்படி எப்படிங்க வெள்ளாம போட நாங்க வரணும் இல்லைங்களாங்க?
உரம் போடவா இழுத்தானே பார்த்துக்காம தலையோ வாடிக்கிட்டு இம்முட்டோடு செல்லுக்கு அங்க பாரு.
அடிக்காதீங்க பாக்கித்தம்மா நீங்க. சரிங்க சரிங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரி.
என்னத்த சொல்லுமா, நீங்களாம் சங்கடப்பட்டுக்கிறீங்க சொன்னா. பாருங்க, முள்ளு அங்க வெட்டுறாங்க, நெல்லம் பயிரை காமிச்சு இந்த மாதிரி முள்ளு வெட்டுறாங்கிற சொல்லி கொடுத்து தான் கூட்டிகிட்டே வந்த. மேலே வரும்போது இப்படி வான்னு நமக்கு இவருங்களாலேயே உடம்பு சரியாம போயிடும்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க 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 சொல்லாதீங்க.
வேற என்ன
எங்கனால டென்ஷன் ஆகக்கூடாது.
தாலி எதுக்கு வெளியே போட்டிருக்கிற?
என் பேர் என்ன?
திருமாங்கல்யம்.
ம்.
அதுக்கு தான் போட்டிருக்கிறேன்.
எதுக்கு?
இதை பார்த்தா தெரிஞ்சுக்கும் இல்லைங்களா?
புரியல.
இதை பார்த்தா இப்ப என் பேர் திருமாங்கல்யம்.
ஆமா.
அப்ப இதை பார்த்துட்டா திருமாங்கல்யம் கூப்பிட வேண்டாம். இதை பார்த்துட்டா ஓ திருமாங்கல்யம்.
பொம்பளைக்கு பொம்பளை பார்க்க கூடாது. நல்லா காமி அந்த தாலிய. பொம்பளைக்கு பொம்பளை பார்க்க கூடாதுடி.
பார்க்க கூடாதுன்னு என் பேர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
திருமாங்கல்யம் தான்.
அதுக்கு தான் போட்டிருக்கேன்.
எனக்கு வேற உடம்பு சரியில்லை இன்னைக்கு 2-3 நாளாவே கொஞ்ச நாளாவே உடம்பு சரியில்லை.
அடிக்காதீங்க.
அடிக்காதீங்கன்னு இல்லை, திருமாங்கல்யங்கிறதுக்கோசரம் இப்படி போட்டுக்கிட்டா சரி. திருமாங்கல்யம் இல்லை, அதை போட்டுக்கிட்டு வந்தா அதுக்கு உண்டான பேரை சொல்லியா? பொட்டு வச்சுட்டு வந்தா பொட்டம்மன் வருவியா?
என் பேர் வந்து நீங்க சொன்னீர்களோ இல்லையோ, எனக்கு இட்ட பேர் என்ன? திருமாங்கல்யம்.
திருமாங்கல்யம்.
அதுக்கு தான் போட்டிருக்கேன்.
இங்கிட்டு வந்து தோலை, இங்கிட்டு வந்து தோலை, என்ன தள்ளி விட்டுறாத, நில்லு, தள்ளி விட்டுறாத, நீ இருடி, நல்லா போட்டு நடிக்காத.
நடிக்கல, எனக்கு உடம்பு அப்படி இருக்கிறது. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க திருமாங்கல்யம் அம்மா. அம்மா அதை வெட்ட வேண்டாம் சொல்லுங்கம்மா.
அப்பா
அம்மா அம்மா அம்மா.
திருமாங்கல்யம் அம்மாங்கிறா என்னைய.
நான்
ஆமா, நடிக்காத நடிக்காத, உன் நடிப்பு தெரியுது, நடிக்காத. நான் போயெல்லாம் வெட்டணும்லாம் சொல்ல முடியாது.
நீங்க தான் சொல்லணும்.
நான் சொன்னேன் என்னை அடிப்பாங்க, மழை வர மாதிரி இருக்குது.
அப்படி சொல்லாதீங்க பாக்கித்தம்மா. ஏங்க பாக்கித்தம்மா, எதுனாலும் உங்கள்ட்ட தானே வர பாக்கித்தம்மா.
இப்படி ஆறு விஷயத்துக்கு தான் வருவீங்க.
பின்ன
இதுக்கெல்லாம் ஜெயா தான் கரெக்ட் ஆளு, நீங்கெல்லாம் செட் ஆக மாட்டீங்க.
ஏங்கம்மா
ஜெயா தான் வீதியில போறதெல்லாம் இழுத்து கொண்டாந்து என்கிட்ட விட்டுட்டு சத்த நேரம் சந்தோஷப்பட்டு ஓடி போயிடுவா ஜெயா தான்.
அவங்க அங்க இருக்கிறாங்க இல்லையா?
போயிடுவோம்ல நாளைக்கு, அப்பெல்லாம் தெரியும்.
அப்படி சொல்லாதீங்க, நீங்க தான் சொல்லாகணும். சொல்லுங்க, அதுக்கு ஒரு பதில் சொல்லுங்க.
ஏன்டி எட்டி எட்டி பாக்குற?
ஐயோ! அம்மா, அந்த மரத்த வெட்ட வேணாம்னு சொல்லுங்கம்மா.
நீ வேற அந்த மரத்தை நான் போய் எப்படி வெட்டணும்னா அவ சொன்ன மாதிரியே நீ சொல்ற. சொல்லி கொடுத்து வந்தீங்க ரெண்டு பேரும்.
இல்லம்மா, அந்த மரம் இருந்தாதாம்மா அங்க உட்காந்து நான் பாட்டு கத்துப்பேம்மா.
ஆஹா, அப்படி குயிலும் மயிலும் கூவுது இந்த குரல்ல.
ஆமாம்மா.
அதனால வந்து அந்த முள்ளுக்காட்டுக்குள்ள உட்காந்து அவ பாட்டு கேட்பாளாமா. ஏண்டி அவங்க அடுத்தவங்க தோட்டம், ஏன் இங்கெல்லாம் உட்காந்து பாடுனா?
அம்மா. அது நல்லா அங்க பாருங்கம்மா, நல்லா இயற்கை காத்தோட, குயில் சத்தத்தோட பாடலாம். நல்லா இருக்கும்மா இசையோட.
ஆமா, இங்கெல்லாம் ஆந்தை கத்துது, ஆந்தையும் கோட்டான்னு கத்துது, அங்கத்தான் குயில் கத்துது. நல்லா முள்ளு காட்டுல சுள்ளரும்பு ஒடிச்சு கடிக்க கடிக்க அப்பத்தானே மத்தியானம் பயலுங்க அங்கிட்டு வருவானுங்க. என்ன உன் கதை?
ஐயம்மா!
ஏன் இங்க உட்காந்து பாடினா பத்தாதா?
எம்மா அதுதான் நல்லா வசதியா இருக்கும்மா.
நேற்று வேற ஒரு பாட்டை வேற ஷார்ட் வீடியோவில் போட்டு விட்டாச்சுமா. எல்லாருமே வீடியோவில் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு கேட்டாங்க. அந்த பாட்டை முழுசாக கேட்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல. ஆமாம், பாடு அந்த பாட்டை.
கருக கருக மணி போட்டு காலம் ஓடி போனது. கழுத்தில் தாலி நீ போட ஏங்கும் சின்ன பூவிது. கருக கருக மணி போட்டு காலம் ஓடி போனது. கழுத்தில் தாலி நீ போட ஏங்கும் சின்ன பூவிது. வாட்டம் என்ன ராசாவே வாடுதிந்த ரோசாவே. வந்த கால நீ போடு பள்ளி கொள்ள நான் வாரேன்.
வாட்டம் என்ன ராசாவே வாடுதிந்த ரோசாவே, வந்த கால நீ போடு பள்ளி கொள்ள நான் வாரேன், கருக கருக மணி போட்டு கால மூடி போனது, கழுத்தில் தாலி நீ போட ஏ நீதானையா என் ஆராதனை, நான் பாடவா உன்னாலாபனை, சுரம் ஏதிலும் அட உன் ஞாபகம் தீராமலே என்றும் தீராதது, நீ இல்லாமல் பொன்மேனி நூலானேன், கருக கருக மணி போட்டு காலம் ஓடி போனது, கழுத்தில் தாலி நீ போட ஏங்கும் சின்ன பூவிது, கருக கருக மணி போட்டு காலம் ஓடி போனது, கழுத்தில் தாலி நீ போட ஏங்கும் சின்ன பூவிது.
பாட்டு பாடுனா அதுல 2 அர்த்தம் உனக்கு பொருந்ததுன்னு நினைச்சு நீ ஆடிட்டு இருக்கிற.
திருமாங்கல்யம் இல்லையா?
ஆமா ஆமா, அது வந்து ஏங்குற பொண்ணுக்கு, ஏங்குற கிழவிக்கு இல்ல.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க பாக்கியத்தம்மா.
வாட்டம் என்ன ராசாவே வாடுது இந்த ரோசா. நீ ரோசாவா?
ரோசா தான் நானு.
அடே அப்பா, நிறைய ரோசா தான் முள்ளுக்கு. வேற பாட்டு பாடுது.
ஓட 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 இள மாமா ஒளிஞ்சிருந்து உன்னை பார்த்தேன், ஓட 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 இள மாமா ஒளிஞ்சிருந்து உன்னை பார்த்தேன், ஒளிஞ்சிருந்து பார்த்த என்ன மாம உரசி உரசி முத்தம் வச்சான், ஓட ஓட ஓட
பாடுதி.
ஏ வண்டு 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 வளைய புரி வண்டு, ஏ வாசலைய கண்டு வளச்செடி செடிண்டு, ஏ நண்டு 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 கடலோரத்து நண்டு, நான் என்ன நம்ம கண்டு.
அவளை பாடுன்னா அவளுக்கு ரொம்ப அப்படியே யாரு பாருமா நான் பார்த்துட்டேன். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது இவகிட்டன்னு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கிட்டையுமே என்னன்னா ஒருத்தருக்குள்ள உண்டான திறமைகளை வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சரிங்களா? அது வந்ததுக்கப்புறம் 4 வீடியோவில் அவங்க ஃபேஸ் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து இதை வேணும்னு பண்ணுறாங்களா இல்லை என்னன்னு எனக்கு தெரியல. எப்படின்னா, ஒரு விஷயத்த முழுமையாக கொண்டு போய் சேர்க்கணும், அது எதுவாக இருந்தாலும் இல்லைங்களா? ஒருத்தர் பார்த்தா பேசுகிறதா இருக்கட்டும், ஒருத்தர் கூட பழகிறதா இருக்கட்டும், என்னன்னு தெரியல. இப்போது நம்ம திருமங்கலத்தை கூட பாருங்கள், வாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் மேலேயே வர்றாங்க வீடியோவுக்கு. அதேமாதிரி ஆதிரா வந்து பாடுவான்னு சொல்லி கூப்பிட்டு உள்ள வான்னு சொல்லி கூப்பிட்டா கீழெல்லாம் பாடிட்டு அவங்க ஆடிட்டு போகிறாங்க. நமக்கு தேவை என்ன? பாட்டு. நம்மளோட பாட்டை தான் உறவுகள் கேட்டிருக்காங்க. திருமங்கலியம்மா டான்ஸ் அவங்க எப்போ வேணாலும் பார்த்துக்குவாங்க. பாடுன்னு சொன்னால் அதில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ அவங்கள வந்து 4 ஊருக்கு எல்லாத்துக்கும் தெரியணும்னு சொல்லி கொண்டு வந்தால், அவங்க ஆல்ரெடி நான் உலக லெவல் பாப்புலர் தான், என்னை எதுக்கு நீங்கள் கொண்டு வந்துக்கிறீங்க மாதிரி அவங்க கூட தன் அந்த சுய கௌரவமானு சொல்லுவாங்களே அந்த மாதிரி.
நீங்களே பார்த்தீங்கல்ல, அதில் கொஞ்சம் அது ரத்தத்திலே ஊறிடுச்சுன்னு நினைக்கிறேன். உனக்குமா அப்புறமா நான் இன்னொரு பாட்டு கற்றுக் கொடுக்குறேன் உனக்கு. என்ன உறவுகளே, எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மழை பெஞ்சிட்டு இருக்கு உறவுகள். இங்கே பாருங்க, இங்கேருந்து பார்த்தோம்னா எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க தோட்டமெல்லாம். உங்களுக்கு காவேரி ஆத்தங்கரையில் போய் உட்காந்து ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சோம். நேற்று ஒரு நல்ல ஒரு கண்டென்ட் கிடச்சிது. அதுக்கான ஆட்கள் வராமல் போயிட்டாங்க. வந்திருந்தாங்க அப்படின்னா எடுத்துருக்கலாம். லேட்டாகி வராங்க. நைட்டு 7 மணிக்கு வந்து அக்கா எடுக்கலாமாக்கா வீடியோ அப்படின்னாங்க. தங்கம், பகல்லன்னா ஆத்தங்கரையில் போய் வீடியோ எடுக்கலாம். நைட்டில் போய் ஆத்தங்கரையில் வீடியோ எடுக்க முடியுமா? முடியாது தங்கம், இருட்டு, அங்கே லைட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அங்கே வரவும் முடியாது சாமி, அதனால் அங்கே எடுக்க முடியாது தங்கம் அப்படின்னு சொன்னவும் பசங்க போயிட்டாங்க. இன்றைக்கி வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுத்து வச்சுட்டு நாளைக்கு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறோம், பாருங்கள். வாங்க திருமாங்கல்யம்மா, உங்களோட டான்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கேளுங்க.
வணக்கம், நான் திருமாங்கல்யம் பேசுகிறேன்.
ஆ.
என் டான்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மார்க் போடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆ. ஆ. ஆமா. ஆ, போதும்.
வணக்கம்.
வணக்கம். வாம்மா.
வணக்கம் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம்.
என் பாட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒருத்தர் கூட பண்ணாதீங்க.
ஐயோ,
அடிச்சல் அடிச்சல் அடிக்காதீங்க அடிக்காதீங்க. இப்படி பண்ணா அப்புறம் அடிக்காம என்ன பண்றது? நீங்களே சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க.
நானே சொல்லிட்டேங்க நிறைய விஷயத்துல. இந்த பாட்டுக்காக சொல்ல வர கிடையாது. ஒரு விஷயம் பண்ணு அப்படின்னா அப்ப எக்ஸ்ட்ரா நாலஞ்சு இது பண்ணும்போது அது நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. நம்ம திறமை என்னவோ அதை காமிக்கணும். அதை விட்டுட்டு திறமைக்கு தேவையில்லாதெல்லாம் உள்ள கொண்டு வந்து அது நமக்கு அது தேவையா? சொல்லுங்க பார்க்கலாம். மரம் அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பக்கம் எல்லாமே. சரி உறவுகளே, பார்த்து எல்லாரும் பத்திரமா இருங்க. நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. இந்த பக்கம் மழை பெய்யுது. 2 நாளைக்கு வேற புயல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களாமா. ஆ போம்மா, 2 நாளைக்கு புயல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களாமா. கீழே சாப்பாடு வடிச்சிட்டாங்க. சாப்பாடு வடித்து இந்த சாம்பார் தாளிக்கிற அந்த மணம், அந்த வாசம் வந்தோடனே கீழே போயிட்டான் திருமாங்கல்யம். எது எதில் கரெக்டாக இருக்காங்களோ அது அதில் கரெக்டாக இருந்துக்கிறாங்க எல்லாருமே. ம், போ நீ போ. தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் இருக்கனால, தொட்டியத்தில் இருக்கனால நம்மளோட உறவுகள் திருச்சியிலேருந்து வந்துட்டுருக்காங்க, பார்க்கறதுக்காக வந்துட்டுருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அவங்கள பார்க்கறதுக்கு. அவங்க வந்துட்டாங்கன்னா ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறோம், பாருங்கள். சரிங்களா உறவுகளே? நன்றி உறவுகளே.